மொழிபெயர்ப்பில் சாதிக்கும் மூத்த பெண்மணி. வசிப்பது வடநாட்டில், பேசுவது ஹிந்தி மொழி. ஆனால் பெருமை சேர்ப்பதோ தாய்மொழி தமிழுக்கும், பிறந்த மண் தஞ்சாவூருக்கும். சாதிக்கும் மனதுடன் ஆர்வமும் முயற்சியும் இருந்தால் எந்த இடத்தில் இருந்தாலும் விருதுகளை குவிக்கலாம் என்பதற்கு எழுபத்தி ஒன்பது வயதான பாக்யம் சர்மாவே சான்று. பிரபல எழுத்தாளர் வாசந்தி எழுதிய திறக்காத ஜன்னல்கள் நூலை இந்தியில் மொழிபெயர்ப்பு செய்து ராஜஸ்தான் சாகித்ய அகாடமி விருதை பெற்றுள்ளார் இவர். சிறந்த எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர் என்ற அடையாளத்துடன் வலம் வருகிறார். ஜெய்ப்பூரில் வசிக்கும் அவரிடம் எழுத்து அனுபவங்கள் குறித்து கேட்டோம். உங்களை பற்றி கூறுங்கள். நான் பிறந்தது தஞ்சாவூர். தந்தையின் பணி நிமித்தம் காரணமாக போபால், நாக்பூர், குவாலியர் என என் குடும்பம் பயணித்தது. இதனால் சிறுவயது முதலே வடநாட்டில்தான் வாழ வேண்டிய சூழல். பத்தாம் வகுப்பு படித்து முடித்ததும் அரசு வேலை கிடைத்தது. மூன்று வருடங்கள் பணிக்கு சென்று கொண்டே பி. ஏ., எம். ஏ. முடித்தேன். பின் திருமணம் முடிந்து கணவருடன் ஜெய்ப்பூரில் வசிக்க ஆரம்பித்தேன். என் கணவருக்கும் அரசு பணிதான். புகுந்த வீட்டில் தமிழ் பேச அனுமதி இல்லை. இருந்தபோதும் தமிழ் மீதான விருப்பம் என்னை விட்டு போகவில்லை. மகள், மகன் பிறந்த பின் குடும்ப நிலை கருதி மேலும் பி. எட். படித்து ஆசிரியப் பணியில் சேர்ந்தேன். இருபத்தெட்டு வருடங்கள் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றேன். தமிழ் ஆர்வமும் எழுத்துலகிற்கு வந்ததும் எப்படி? சிறுவயதில் தமிழ் இதழ்களை வீட்டில் வாங்குவார்கள். அவற்றை படித்து தமிழ் கற்றுக் கொண்டேன். எனது அறுபத்தி ஐந்து வயதில் கணவர் இறந்த போது மனதில் ஒரு வெறுமை தோன்றியது. அப்பொழுது என் மனதில் தோன்றியதை இந்தியில் எழுத ஆரம்பித்தேன். இதை பார்த்த என் நலம் விரும்பி ஒருவர் நான் எழுதியவற்றை பத்திரிகைகளுக்கு அனுப்பச் சொன்னார். சரி, அனுப்பித்தான் பார்ப்போமே என்று அனுப்பினேன். முதல் படைப்பே பிரசுரமானது. தொடர்ந்து அனுப்பிய எல்லாமும் அச்சில் பார்த்த உற்சாகத்தில் சிறுவர் கதைகள், நேர்காணல்கள், நாளிதழ்கள் கேட்பதற்கேற்ப ஆன்மிக பயண கட்டுரைகள் என எல்லாவற்றையும் எழுதினேன். மொழிபெயர்ப்பில் ஆர்வம் எப்படி வந்தது? ஒருமுறை இதழ் ஆசிரியர் ஒருவர் மற்ற மொழிகளில் உள்ள சிறந்தவைகளை மொழிபெயர்ப்பு செய்தால் நன்றாக இருக்கும். உங்களால் முடியுமா என்றார். உடனே என்னிடம் இருந்த வார இதழில் உள்ள கதை ஒன்றை மொழிபெயர்த்தேன். அதை அந்த ஆசிரியரிடம் தர, அவரோ எழுதியவர் அனுமதி வேண்டும் என்றார். நானும் எப்படியோ எழுதியவரை தொடர்பு கொண்டு அனுமதி வாங்கினேன். மொழிபெயர்ப்பில் முதல் அனுபவம் அது. ஒரு கதையை நாம் எழுதுவதற்கும் இன்னொருவர் எழுதியதை சீர்குலைக்காமல் செய்யும் மொழிபெயர்ப்பிற்கும் வித்தியாசம் உண்டு. இரண்டும் வெவ்வேறு அனுபவங்களை தரக்கூடியது. தமிழின் பெருமையை இந்தி எழுத்துலகிற்கு பரப்ப முடியும் என்பதே மொழிபெயர்ப்பின் மீது என் ஆர்வம் அதிகரிக்க காரணம். இதுவரை சுமார் இருபத்தைந்து நூல்களை மொழிபெயர்த்துவிட்டேன். இதில் கிரைம் கதை மன்னர் ராஜேஷ்குமாரின் நாவல்கள் பதினைந்து இருக்கும். வாசந்தியின் பல நாவல்களையும் மொழிபெயர்த்துள்ளேன். என் மொழிபெயர்ப்புகள் தனி நூலாக வருவதை விட பெரும்பாலும் பத்திரிகைகளில் வெளியாவது தான் அதிகம். ஒரு நூலை மொழிபெயர்ப்பு செய்யும் முன் அதை எழுதிய எழுத்தாளரிடம் பெறும் அனுமதியுடன் துவங்கும் என் பணி. பெற்ற பரிசுகள், பாராட்டுக்கள்: மொழிபெயர்ப்பு சிறுகதைக்காக பிரதிலிபி எனும் இணையதளத்தில் போட்டியில் முதல் பரிசு பெற்றேன். ஆர். சூடாமணியின் இடர் சுடர் நாவலை மொழிபெயர்த்ததால் இரண்டாயிரத்து பதினேழில் கமலா கோயங்கா விருது கிடைத்தது. இந்த ஆண்டு மார்ச் மாதம் ராஜகோபாலாச்சாரியார் எழுதிய சிறுவர் கதைகளில் மொழிபெயர்ப்புக்காக ஜெய்ப்பூரில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு பால சாகித்ய அகாடமி கிடைத்தது. தற்போது ராஜஸ்தான் சாகித்ய அகாடமி விருது கிடைத்துள்ளது. மற்றவர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புவது என்ன? எந்த ஒரு பிறப்புக்கும் அர்த்தம் உண்டு. வயதும் சூழலும் சாதனைகளுக்கு என்றுமே தடையில்லை. எடுத்துக் கொள்ளும் லட்சியத்தில் ஆர்வமும் இடைவிடாத முயற்சியும் இருந்தால் யார் வேண்டுமானாலும் சாதிக்கலாம். அறுபத்தைந்து வயதில் எழுத ஆரம்பித்து எழுபத்தொன்பது வயதிலும் பல பெருமைக்குரிய விருதுகளை பெற்றிருக்கும் பாக்யம் சர்மா உண்மையிலேயே ஓர் உதாரண பெண்மணி தான். நன்றி, வணக்கம்.